ADHD, attention deficit hyperactivity disorder அப்படின்னா கவனக்குறைவு மிக இயக்க செயல்பாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்டிஷன் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க எப்படி இருப்பாங்கன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ரொம்ப துருதுருன்னு இருக்கிறது, ஒரு இடத்துல உட்காராமல் இருக்கிறது, தாவுறது, குதிக்கிறது, ரொம்ப டாக்கட்டிவாக இருக்கிறது, ஃப்ரீக்வெண்ட்டாக கிளாஸ்லேருந்து வெளியில் போகிறது, ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து துருதுருப்போட அறிகுறிகள். அடுத்து வந்து கவனக்குறைவு. கவனக்குறைவுனா என்ன? ஒரு ஒரு விஷயத்தில் கவனித்து படிக்க முடியாது அந்த குழந்தைகளால், கவனித்து ஃபுல்லாக எழுத முடியாது, போர்டில் மேம் எழுதுறத காப்பி பண்ணும்போது நிறைய எழுத்து பிழைகள் வர்றது, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது நிறைய water bottle, pencil, pen, notebook அதெல்லாம் மறந்து ஸ்கூல்லையே விட்டுட்டு வர்றது. ஸோ இது எல்லாமே கவனக்குறைவோட அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி கவனக்குறைவும் இருந்து துருதுருப்பும் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு ADHD condition இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். டாக்டர் நீங்கள் கேட்கலாம், டாக்டர் எப்பயுமே வந்து குழந்தைங்க துருதுரு தானே இருப்பாங்க, அது ஏன் ADHDன்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ எப்போ நாங்கள் அதை ADHDயாக ஒரு மெடிக்கல் கண்டிஷனாக சொல்லுவோம் அப்படின்னா, அந்த துருதுருப்பால், அந்த கவனக்குறைவால் அந்த குழந்தையோட படிப்பு பாதிக்கப்படுது, அந்த குழந்தையால் ரைட்டிங் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, ரீடிங் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, கிளாஸில் அதனால கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் பிஹேவியர்ஸ் வரும்போது அந்த குழந்தைக்கு ADHD இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம்.